ஏய், ஒரு நிமிஷம் நில்றா, கேளு.
என்ன பிரேக்கு?
இங்க பாரு, இன்னைக்கு ராத்திரி பார்ட்டி இவன் வீட்ல.
ஆ பாட்டியா?
இன்னைக்கு யாரும் அதிகமா சாப்பிடாதீங்கடா.
ம் ம்
சாப்பிடவே மாட்டோம்.
ஃபுல் பீஸா எல்லாருமே தூக்கிடலாம்டா.
ஆ ஓகே.
ம்
சும்மா சாம்பிளுக்காக சாப்பிடுங்க, ஓகே? இப்ப என் கூட ரெண்டு பேர் வாங்க.
ஓ ஓ
கீழே கிச்சனுக்கு போய் சைட் டிஷ்க்கு என்னெல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையுமே நம்ம தூக்கிட்டு வந்துடலாம்டா.
ம்
நான் போய் எடுத்துட்டு வரேன்டா.
வா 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 வா.
டேய் நான் போறேன், அப்புறமா சொல்றேன்டா, பொறுமையா இரு.
ஆமா, எதுக்குடா காலை முறை எல்லாம் கேக்குதுல்ல எனக்கு? ஆ, இரு, இதுக்குள்ள எப்படி போக முடியும் என்னால?
வா வா போய் சாப்பிடலாம்.
கொஞ்சம் இடம் விடுறியா? கீழே போனோம்.
ம்
Thank you.
Excuse me, கொஞ்சம்.
Excuse me. Hello,
நாங்க என்ன உங்களை welcome பண்ண நின்னுட்டு இருக்கோம்? நாங்க சாப்பிடுறதுக்காக தான் நிக்கிறோம்.
அட இல்லம்மா, நாங்க சாப்பிட போல. அங்க கிச்சன்ல யாருக்கோ அரிக்குதா, அதான் சொரிஞ்சு விட போயிட்டு இருக்கோம்.
அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சொரிஞ்சு விடு.
இங்க சொரியணுமா? வேணாம், நான் திரும்ப போயிடுறேன். கொஞ்சம் இடம் விடுறியா?
ஏய், இங்க இல்லடா, வந்துட்டான். இவனெல்லாம் யார் கல்யாணத்துக்கு கூப்பிட்டது? சரி வாடி, போய் சாப்பிடலாம்.
இதுக்கப்புறம் எப்ப மூவ் பண்ண போறோம்னு தெரியல.
யாரை விட்டுட்டு வா போலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல.
ஸ்கூல்ல இருந்து இவனுக்கு இதே வேலைதான்.
நீங்க என்ன சொல்றீங்க?
சரி நீ போமா. டேய் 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 டேய், நடக்காத என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களாடா?
தள்ளு தள்ளு, வழி விடு, கொஞ்சம் வழி விடாது.
மச்சான்
அப்பா, எவ்வளோ தூரம் இறங்க வேண்டியதா இருக்கு.
மச்சான், இன்னொரு ரவுண்ட் கிடைக்குமா?
என்னடா பாட்டில் மூடிக்கு போற துணி மாதிரி துணியை போட்டு வந்திருக்க?
ஏய், மகனை ஒண்ணு போட்டேன்னு வச்சுக்க.
ஓ, ஏய், உள்ள மில்லி போச்சு, அப்புறம் கிளி வந்துடுவான்.
டேய், கொஞ்சமா சாப்பிடுங்கடா.
டேய், இது வேண்டாம். இது நல்லா இருக்கு.
ஏண்டா இலைய வாத்திங்க போறேன்.
மச்சான் அங்க பாருடா, கல்யாண சாப்பாடு கிடைச்சாலும் பொண்ணுங்க எப்படி சாப்பிடுறாங்கன்னு
நல்லா இருக்குடி.
பாத்துக்கிட்டே இரு. கேமரா வரும்போது எப்படி சேஞ்ச் பண்ணி சாப்பிட போறாங்கன்னு. கேமரா வந்துருச்சு பாருடா.
யோ யோ ஷூட் பண்றாங்கடி.
இப்படி ஆக்டிங் குடுக்குறாளுங்க.
Excuse me, compliment. Oh, thank you, thank you. Oh, excuse me, இதை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு பாட்டில் வாங்கிக்கிட்டா?
ஏ அதான் இருக்கு, எடுத்துட்டு போ.
உங்க அப்பன் பாட்டில் எடுத்துட்டு வர சொன்ன மாதிரி கோச்சிக்கிற. என்கிட்ட ரெண்டு இருக்கு, போ.
ம்
எப்பவும் நைட்டு தூங்கிடுவேன், இன்னைக்கு தூங்க முடியாது போல.
என்ன முடிஞ்சுதா?
ஆமா மச்சான்.
என்ஜாய்.
ஏண்டா நீ இன்னரே போட மாட்ட, அப்படி இருக்கும்போது இந்த கர்ச்சீஃப் எப்படிடா?
ஹலோ, நான் இப்போ வைஃபைமா.
அது வைஃபை இல்ல, ஹைஃபை.
உனக்கு தெரியுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தேன்டா.
Thank you.
Sorry மச்சான், இந்த கர்ச்சி பெண்ணோடது இல்ல. கொஞ்சம் அப்படியே பின்னாடி திரும்ப. இந்த கர்ச்சி போன உன்னையே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நீ தொடச்சுக்க. தொடச்சதுக்கு அப்புறமா இதை இவங்க கிட்டே கொடுத்து எஸ்கேப் ஆயிடு.
டேய், அவன் ஆபீசர். டேய், ஏன் கூட அவ
கண்ட்ரோல் பண்ண முடியல மச்சான். ஐயோ
டேய் பைத்தியக்காரா. சாரி. ஐயோ, ஆபீஸ்ல என்ன பண்ண போறாளோ?
மச்சான், தாம்பூலம் எடுக்க போறியாடா? எனக்கும் சேர்த்து எடுத்துட்டு வாடா.
அப்படியே வாயை உடைச்சிருவான். இன்னொன்னு கொடுங்க.
ம் ம்
ஹாய் கேர்ள்ஸ். டேய், கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கு ஒரு தாம்பூலம் தானே கொடுப்பாங்க, ரெண்டு எதுக்குடா வாங்கின?
ம், மொவன ஒண்ணு கொஞ்சம் கூட அறிவே வளர.
சில்லி ஃபெல்ல you know, ரெண்டு தாம்பூலம் வாங்கறதுக்கு எங்க இருந்து தான் வரானுங்களோ. எனக்கு மூணு கொடுங்க ப்ளீஸ்.
ம் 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 ம்.
ரெண்டு மூணு. Thank you.
ஓ, தேங்காவை கேட்டதுக்கு மூஞ்ச அப்படி திருப்பிக்கிட்ட.
உன்னை பார்த்தா என்ன திட்டுறாங்க?
Okay ஓகேடா.
இப்பதான் சோகமா போயிட்டியா?
டேய், இவனை கண்ட்ரோலே பண்ண முடியலடா.
ஓ
எங்க போனாலும் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான்டா.
சார், நான் கார்ல இருக்கேன்.
ஆ சரிடா.
மோஷா, நான் யார் காரில் வரட்டும்? சரி, என் காரில் நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன்.
ஓஹோ,
மச்சான், நான் உன் கூட வரட்டுமா?
ம் ம் காதுக்குள்ள கத்தாத காதுல ரெண்டு போடுவேன் பார்த்துக்க.
Okay, follow me.
டேய் குண்டா.
ம் ம் ம்
டேய், இவனை பார்த்து கூட்டு போங்கடா.
ம்,
ஓகே.
பரவாயில்லடா மச்சான், இவன் பாடிய நல்லா மெயின்டைன் பண்றான்.
ஆ
மச்சான், அது அடி கொடுக்குற பாடி இல்லை, அடி வாங்குற பாடி.
அப்புறம்
ஏன்டா?
ம்,
அப்பா அடிக்கிறாங்கன்னு அம்மா கிட்ட சொன்னா அம்மா ஆறுதல் கொடுப்பாங்க.
ஆ
ஓ
அம்மா அடிக்கிறாங்கன்னு அப்பா கிட்ட சொன்னா அப்பா ஆறுதல் கொடுப்பாங்க.
ஆ ஆ
அப்படியா?
என் வீட்டுல அப்படிலாம் இல்லை மச்சான்.
ஆ
அப்பா அடிக்கிறாங்கன்னு என் அம்மா கிட்ட சொன்னா அம்மா கூட ரெண்டு அடி சேர்த்து அடிக்கிறாங்கடா.
ஆ ஐயோ, யாரா?
டேய் மச்சான், ஏன் ரீல்ஸ் பாக்குறியாடா?
டேய், உன் ரீல்ஸை பார்க்க தான் இங்க வந்திருக்கோமாடா. நம்ம சின்ன வயசுல எப்படி இருந்தோம்? நம்ம மொத்த ஏரியாவுக்கும் ஒரே ஒரு பிபி ஃபோன் தான் இருக்கும். ஒரே ஒரு ஃபோன் கால் வந்ததுன்னா சந்தோஷமா இருப்போம். ஆனா இப்போ அஞ்சு பேர் இருக்கிற வீட்டுல பத்து போன் இருக்கு.
ம்
இதுல ரிங் டோன் வந்தா சைக்கா இருக்கு. இதுல ரீல்ஸ் வேற. போடா டேய்.
ஏய்
டேய் இடியந்திக்கு போடு.
ம் ஒன்று இரண்டு நாலு அஞ்சு.
ஏய், ஏன்டா?
விஸ்கி கூட சோடா இருந்தா அது நல்லது.
ஓ
அதை எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ம் ம்
அந்த கலையை இப்ப பாருங்கடா.
டேய் அங்க பாருடா கலக்குறான்.
ஏ பண்ணடா, நீ குடிக்கிறதும் இல்லாம அதையும் குடிக்க வச்சு வேஸ்ட் பண்றியா நீ?
என்ன பண்றீங்க?
This is cold water.
Oh my God.
Greater than the gold.
அவன் குடிச்சிட்டான்டா, அடுத்த வாட்டி அவன் தருவான்.
Actually இது அவன் drink.
டேய் மச்சான், உங்க லவ் ஸ்டோரி என்னடா ஆச்சு? பால்கோவால இருந்து ஆல்கஹால் வரைக்கும் வந்துச்சே மச்சான். டேய், நான் குடிக்கிறது இருக்கட்டும்டா மச்சான், நீ குடிக்கிறத கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கடா.
யார் அவனுங்க? ஏய்,
அப்படிதான் போடு.
comedy பண்றானுங்க.
ஏய், உனக்கு டான்ஸ் வரும்ல, நீ போய் டான்ஸ் ஆடு, அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் நீ லவ்வர்ஸ்னு.
நீங்க எல்லாம் வரதா இருந்தா நான் போய் டான்ஸ் ஆடுறேன்.
போ போ.
அப்பா என்ன பார்த்துட்டு இருக்க? பிரச்சனை போ, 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 இங்க இருந்து போ. போ, போ,
என்ன என்ன என் கதை இருக்கட்டும், நீங்க எக்ஸாம்ல என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்குதா?
இது
எல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருந்து வந்திருக்கு. காட்டுறா.
ஏய் போடா, காட்ட மாட்டேன்.
டேய் சுனில், எனக்கு காட்டுறா.
ஆஹா,
ஏசப்பா தேவரே, இந்த பார்த்து எழுது.
பொண்ணு நான் மட்டும் காட்டு, எனக்கு காட்டவா மாட்டேங்கிற, நான் யாருன்னு காட்டுறேன்.
Bye bye bye
bye bye tata. ஏய் பாய்டா, பாத்து போடா. டேய்
மோஸ்டா சப்ளிமெண்டரியில மீட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சுனில், சுனில்,
ம்
பாய்.
யார் அவன்?
பாய்.
மச்சி அது?
ஏ, என் ஆன்சர் ஷீட்டை பார்த்து காப்பி அடிச்ச பொண்ணுடா.
அப்படியா?
அடி நில்றா, எக்ஸாம்ல எனக்கு காட்டுறானா அவளுக்கா காட்டிட்டு இருக்க? இப்ப நாங்களே சேர்ந்து யாருன்னு காட்டுறோம். போடுறா பல்ல காட்டுறா. அடிக்காதீங்க, அடி குத்து மச்சான். அந்த பல்ல வாடா. ஏய் ஏய் போடுறா.
முகத்தை முடியிருக்கா முகத்தை.
அதுக்கப்புறம் தலைவன் அட்ரஸ் இல்லாம மூணு மாசத்துக்கு நாய் மாதிரி அழிஞ்சிருக்கான். இந்த நாய்க்கு நம்ம கிளாஸ் ஸ்கூல் பொண்ணுங்களே கிடைக்காது. இதுக்கு வெளி ஸ்கூல் போன தேடுது இருக்குது.
மச்சான், இந்த சிக்கன் பீஸ் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, அவன் இந்த நேரத்துல இஸ்ரோவிலயோ இல்ல நாசாவிலயோ சயின்டிஸ்டா இருக்கானா அதுக்கு நான் தான் மச்சான் காரணம்.
மேல ஆயிட்டு போகுது.
விடு மச்சான், அதெல்லாம் ஒரு காலம், வசந்த காலம். We all miss that.
ஆமா மச்சான், மிஸ் தட்னு சொன்னது ஒண்ணு ஞாபகம் வருது. நீங்க ஏமா விஷயம்
ஏமா மிஸ், ஏமா மிஸ்.
ஆமா,
நான் மறக்கல. ஏமா மிஸ் செம்ம ஹாட்.
காட்டுறேன்.
பொறுமையா போடா, பேண்ட் கீஞ்சிட போகுது.
அதுக்கு
ஆனந்தம், பரமானந்தம்.
ஆனந்தம். ஆனந்தம்.